எல்லாருக்கும் ஸ்தோத்திரம். இந்த வாய்ப்பு கொடுத்த தேவனுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். இன்னைக்கு நம்ம எனக்கு ஆண்டவர் சொல்லிக் கொடுத்த பாடத்தை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இந்த பாடத்தின் தலைப்பு என்ன அப்படின்னா, சாத்தானுடைய பரீட்சை, தேவனுடைய பரீட்சை அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். சாத்தானின் பரீட்சை எப்படி எப்பொழுதும் இருக்கும் அப்படின்னா, உங்களையும் என்னையும் எப்படி பாவத்துக்குள்ளே ஈர்த்து அவங்களை திசை திருப்புறது அப்படின்னு சொல்லி சாத்தான் வந்து அவனுடைய முழு நேரத்தையும் அதில் செலவிடுவான். அதுக்கு அவனால் என்ன பண்ண முடியுமோ அதை எல்லாத்தையுமே அவன் பண்ணுவான். ஏசப்பா எப்படி சோதனையை நம்மளுக்கு வந்து அனுமதிப்பாங்க அப்படின்னா, என்னுடைய குணம் எப்படி இருக்குது, உங்களுடைய குணம் எப்படி இருக்குது, அவன் மனசில் என்ன நினைக்கிறாங்க, நல்ல எண்ணத்தை வச்சுருக்கிறாங்களா, சர்ச்சுக்கு எப்பொழுதும் வர்றாங்களா, இதை பண்ணால் இதை கொடுத்தா அவங்க எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் வந்து அப்படிப்பட்ட சோதனையை நமக்கு அனுமதிப்பாங்க. இன்னைக்கு நம்ம வந்து சாத்தானின் பரீட்சையை ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கலாம். ஓகே, மத்தேயு 4ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் இயேசு பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு ஆவியானவராலே வனாந்தரத்துக்கு கொண்டு போக. ஸோ சாத்தான் வந்து ஏசப்பாவை சோதிக்க போகிறாங்க. அது வந்து நமக்கு ஒரு பாடமாக ஆண்டவர் வந்து எப்படி சாத்தான் இந்த மாதிரி நமக்கு சோதனை கொடுத்தா நம்ம எப்படி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு எக்ஸாம்பிளாக ஆண்டவர் போய் இருக்க போகிறாங்க. இந்த பாடத்தை நம்ம படிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஜெபத்தை நம்ம பண்ணிடலாம். எங்கள் அன்புள்ள பிதாவே, ஏசப்பா, இப்பொழுது நாங்கள் எப்படி நாங்கள் வந்து சாத்தானுடைய சோதனையை நாங்கள் ஜெயிக்கிறது அப்படிங்கிறத பற்றி நாங்கள் பார்க்க போகிறோம். நீங்கள் எப்படி ஜெயிச்சிங்க அப்படிங்கிறத பற்றி நாங்கள் பார்க்க போகிறோம். அதை பார்த்து அதன்படி நாங்களும் கற்றுக்கொள்வதற்கு எங்களுக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன். அப்போ வந்து சாத்தான் வந்து சோதிக்கிறதுக்காக வரான். அதில் 3வது வசனத்தில், மத்தேயு 4ஆம் அதிகாரம் 3வது வசனத்தில் சொல்லுது, அவர் இரவும் பகலும் 40 நாள் உபவாசமாக இருந்த பின்பு அவருக்கு பசி உண்டாயிற்று அப்படின்னு சொல்லி அந்த வசனத்தில் போட்டிருக்கோம். இப்போ 40 நாள் அவர் உபவாசமாக சாப்பிடாம அடுத்த கட்ட ஊழியத்துக்கு என்ன விஷயங்களை செய்யணும், அதுக்கு எப்படி ஊழியம் செய்யுது அப்படிங்கிற பலனை பிதாட்ட இருந்து ஆண்டவர் வாங்கிட்டு இருந்தார். ஆண்டவர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து சாப்பிடாம இருந்ததுனால அவர் ரொம்ப வீக் ஆயிட்டாங்க. அப்போ வந்து ஆண்டவருக்கு ரொம்ப பசி உண்டாயிருச்சு. அப்போ சாத்தா என்ன பண்ணுறான், 4வது வசனத்தில், நீர் தேவனுடைய குமாரனே ஆனால் இந்த கற்களை அப்பமாக்கும்படி செய்யும் அப்படின்னு சொல்லி அவன் சொன்னான். அப்போ ஏசப்பா என்ன நினச்சாரு, பிதா தான் நமக்காக அந்த தூதனை அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி நினச்சாரு. அதுக்கப்புறம் சாத்தா அந்த பேசுகிற அந்த விதத்தை பார்த்து இவர் தேவனுடைய தூதன் அல்ல அப்படின்னு சொல்லி நினச்சாங்க. எதை வச்சு அப்படி நினச்சாங்க அப்படின்னா, நீ தேவனுடைய குமாரனை ஆனால் அப்படின்னு கேட்குறான். அப்போது அவருக்கு புரிஞ்சு போச்சு, இது சாத்தான் தான் நம்மள்கிட்ட கேட்குறான் அப்படின்னு.
ஆண்டவர் உடனே என்ன பண்ணுறாரு, வசனத்தில் ஜெயிக்கிறாரு. மரியாள், அதாவது அவங்களோட அம்மா அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்த வசனங்களை ஞாபகம் வச்சு அவர் வந்து உபாகமம் 8ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் இருக்கிற மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் அப்படிங்கிற வசனத்தை அவர் அங்கே மென்ஷன் பண்ணுறாங்க. அப்போ சாத்தான் என்ன பண்ணுறான், என்னடா வசனத்தில் ஃபஸ்ட்டு வசனத்தில் வந்து ஃபஸ்ட்டு இதை ஜெயிச்சிட்டாரு, ஒரு மாதிரி அவனுக்கு ஆயிடுச்சு. அப்போ வந்து அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, சரி இதை ஜெயிச்சிட்டாங்க, அடுத்த இதில் அவங்க ஜெயிக்க மாட்டாங்க, அவங்களால கண்டிப்பாக ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்லி அவன் நினச்சி என்ன பண்ணுறான் அப்படின்னா, அந்த காலத்தில் சர்ச்சு அப்படிலாம் அப்படியே உயரமாக இருக்கும். அப்போ வந்து சாத்தான் என்ன பண்ணுறான், சர்ச்சு உயரமாக இருக்குதுல்ல, அப்போ சர்ச்சுடைய மேலே எட்ஜில் கொண்டு போய் விட்டுறான். அப்போ என்ன சொல்கிறான், நீ தாழ குதிங்க, கீழே குதிங்க. அப்போ வந்து சங்கீதம் 91ல இருக்கிற வசனத்தை அவன் சொல்கிறான், உமது கார் கல்லில் இடராதபடிக்கு உம்முடைய தூதர்கள் ஏந்தி கொண்டு போவார்கள் அப்படிங்கிற வசனத்தை அவன் சொல்கிறான். வசனத்தினால ஜெயிச்சிட்டாங்க, வசனத்தினால சோதனை கேட்டால் அவர் ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்லி அவன் நினச்சி அவன் சொல்கிறான். அப்போ ஆண்டவர் என்ன பண்ணுறாரு, ஏன்னா அவனே தள்ளி விட்டுருக்கலாம்ல, ஏன் வந்து ஆண்டவரை உழுவ சொல்கிறான், ஏன் அவனே தள்ளி விட்டு உழுவ வச்சிருக்கலாம்ல. சாத்தானுடைய ஒரு பலவீனம் என்ன அப்படின்னா, அவனால் கம்பல் பண்ண முடியாது, அவனால் தூண்டி தான் விட முடியும். இதை செய் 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 செய்ன்னு சொல்ல முடியும். ஆனால் அவனால் செய்ய வைக்க முடியாது. இது ஆண்டவரை குதிக்க தான் சொல்கிறேனே தவிர அவனால் குதிக்க வைக்க முடியாது, அவனால் தள்ளி விட முடியாது. ஏன்னா அந்த பலன் அவன்கிட்ட கொடுக்கப்படலை. அப்போ ஆண்டவர் என்ன சொல்கிறாங்க, கர்த்தராகிய தேவனை பரீட்சை பாராதிருப்பாயாக என்று எழுதியிருக்கிறது அப்படின்னு சொல்லி ஏசப்பா சொல்கிறாங்க. அப்போ அவன் வந்து இதையும் முடிச்சிட்டாங்களா, இதுலேயும் ஜெயிச்சிட்டாங்களா, சரி லாஸ்ட் ஒரே ஒரு டெஸ்ட்டை வச்சு பார்ப்போம், அதில் ஜெயிக்கிறாரா அப்படின்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து ஒரு உயர்ந்த மலைக்கு கொண்டு போயிட்டான், பெரிய மலைக்கு கொண்டு போயிட்டான். அந்த மலையிலேருந்து பார்த்தா உலகத்தில் இருக்கிற எல்லா கிங்டம்ஸும் தெரியும் போல். ஸோ அங்கே கொண்டு போயிட்டான். அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, நீங்கள் என்னை சாஷ்டாகமாய் விழுந்து என்னை பணிந்து கொண்டீங்கன்னா இந்த ராஜ்யங்கள் எல்லாத்தையும் உங்களுக்கு தந்துடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்போ ஏசப்பா அந்த உலகமே அவருடைய ராஜ்யம், அந்த அந்த உலகத்தில் இருக்கிற அந்த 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 உலகத்தில் இருக்கிற ராஜ்யங்களை படைத்தது அவர் தான். சுற்றி இருக்கிற எல்லாத்தையும் நான் உங்களுக்கு தந்துடுறேன் அப்படின்னு சொல்லி அவன் சொல்கிறான்.
ஏசப்பா தான் அதுக்கு ஓனர். ஒரு வசனம் இருக்குது, சகலமும் அவருக்குள்ளும் அவருக்கென்றும் சிருஷ்டிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ பரலோகமும் அவருடைய ராஜ்யம்தான், பூலோகத்துலேயும் அவர் தான் படைச்சிருக்காரு, அவர் தான் ஓனர். ஆனால் அவர்கிட்ட வந்து நீங்கள் என்னை பணிந்து கொண்டீங்கன்னா நான் உங்களுக்கு இதெல்லாம் தரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்போ ஏசப்பா என்ன சொல்கிறாங்க? அப்பாலே இப்போ சாத்தானே, தேவனாகிய ஒருவரே பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்ய வேண்டும் என்று எழுதியிருக்கிறது அப்படின்னு சொல்லி ஏசப்பா சொல்கிறாங்க. சாத்தானால இதுக்கப்புறம் அவன் யோசிச்சு வச்சிருப்பான் போல, என்னன்னு தெரில. இதுக்கப்புறம் என்ன பண்ணணுங்கிறதே அவன் மறந்து போயிட்டான். இது எல்லாத்துலையும் ஜெயிச்சுட்டு வராங்க, இவங்களோட மனசை மாற்றவே முடியாதோ அப்படின்னு சொல்லி நினச்சி அவன் பயந்து ஓடி போயிடுறான். சாத்தானுடைய பரீட்சைனா எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்மளுடைய தேவையை சரி செய்கிற மாதிரியே நம்மள்கிட்ட சோதனைகளை கொண்டு வருவான். வசனங்களை வைத்தே நம்மள்கிட்ட சோதனைகளை கொண்டு வருவான். நமக்கு ஒரு நன்மையை காட்டி அந்த நன்மையை நான் உங்களுக்கு செய்யறேன்னு சொல்லி சோதனைகளை கொண்டு வருவான். இதெல்லாம் ஜெயிக்க கற்றுக்கொண்ட ஆண்டவர் அவனிடம் ஜெயிச்சார் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்குறோம். தேவன் எப்படி சோதனைகளை அனுபவிப்பாங்கன்னு நமக்கு தெரியுமா? நம்மளுடைய குணம் எப்படி இருக்கு? நம்ம விசுவாசமா இருக்கிறோமா? நம்ம யார்கிட்ட எப்படி பேசுகிறோம் அப்படிங்கிறத இயேசுப்பா பார்க்குறாங்க. நம்மளை சோதனை எப்படி அனுபவிப்பாரு அப்படின்னா, நம்மளை வந்து ஒரு பாவத்தை காட்டி அதை நம்ம செய்கிறோமா அப்படின்னு பார்த்து ஏசப்பா வந்து அந்த மாதிரி அந்த பாவத்துக்குள்ளேயே ஆண்டவர் நம்ம சோதனைகள் கொண்டு வர மாட்டாங்க. அவருடைய சோதனை அவர் பக்கம் ஒரு ஸ்டெப்பு கொண்டு போகும் நம்மளை. நான் எவ்வளோ விசுவாசமாக இருக்கேங்கிறத நமக்கு அவருடைய சோதனை காட்டும். ஸோ சாத்தான் இப்படி ஒரு மாயக்காரராக இருக்கிறான். ஆண்டவர் ஆபிரகாமுக்கும் அந்த மாதிரி தான் ஒரு சோதனையை கொடுத்தாங்க. விசுவாசமாக இருக்கிறாரா அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்காக ஒரு சோதனையை கொடுத்துருந்தாங்க. அவர் விசுவாசின் தகப்பன் அப்படின்னு சொல்லி ஒரு பேரை வாங்கினாங்க. நம்மளால ஜெபம் அப்படிங்கிற விஷயம் நம்மள்கிட்ட இல்லாமல் ஒரு வினாடி கூட தேவனோடு நமக்கும் ஆண்டவருக்கும் ரிலேஷன், உறவு அது இல்லை, அப்படி அது இல்லாமல் ஒரு நொடி கூட நம்மளால் பாதுகாப்பாக இருக்க முடியாது. அப்போது ஜெபங்கிறது எவ்வளோ முக்கியங்கிறத பாருங்க.
சாத்தான் நமக்கு சோதனை வராமல் ஆண்டவர் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கக்கூடாது. தேவன் நம்புறவங்களுக்கு தான் அதிக பிரச்சனைகள் வரும். ஆனால் அந்த பிரச்சனை, அந்த பெரிய பெரிய பிரச்சனையாக இருக்கலாம். ஆனால் பரலோகத்துக்கு போனதுக்கப்புறம் நான் இன்னும் அனுபவிச்சிருக்கலாமோ அப்படின்னு சொல்லி நமக்கு இருக்கும். ஸோ நம்ம சோதனை வராமல் நம்மளால இருக்க முடியாது. சோதனை வராமலும் நம்ம இருக்கணும்னு நினச்சிடவும் கூடாது. அந்த சோதனைகள் வந்தாலும் அதில் நம்ம நிற்கிறதுக்கு ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாங்க. ஒரு ஜெபம் செய்து விட்டு நம்ம முடிச்சிடலாமா? எங்கள் அன்புள்ள பிதாவே, உங்களை பற்றி நாங்கள் கற்றுக்கொண்டோம். நீங்கள் எப்படி வந்து சாத்தான்ட்ட ஜெயிச்சிங்கிறத கற்றுக்கொண்டோம். வசனங்கள் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கும், தைரியம் வச்சுக்கிறதுக்கும், வேத வசனங்கள்லாம் படித்து மனப்பாடம் வச்சுக்கிறதுக்கும் எங்களுக்கு உதவி செய்யுங்க. அதுலேருந்து பாடத்தையும் நாங்கள் கற்றுக்கிறதுக்கும் எங்களுக்கு உதவி செய்யுங்க. சாத்தானிடம் போர் நின்று நாங்கள் ஜெயிக்கிறதுக்கு எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்கள் வசனத்தில் சொல்லியிருக்கீங்க ஏசப்பா, சாத்தானுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான்னு சொல்லியிருக்கீங்க. எதிர்த்து நிற்கிறதுக்கு எங்களுக்கு பலன் தாங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.